மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 31க்குள்ள என்ன செய்யணும் சார்? என்ன சார் செய்யணும் இப்போ? என்ன செஞ்சால் என்ன சார் இப்போ நவம்பர் 31க்குள்ள நம்ம என்ன செஞ்சால் நம்மளோட டார்கெட், வேலையே இல்லைன்னாலும் காட் தருவார். அந்த மாதிரிலாம் முரட்டுத்தனமாக இருந்தவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதம் 30 தேதிக்குள்ள உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் ஒன்று கூடியவர். அவர் தான் கடனை அள்ளி அள்ளி தரக்கூடிய கடவுள். உலகத்திலே நண்பர்களை யாருக்கெல்லாம் புதன் தசை நடக்குதோ அவங்க கடன் வாங்குவாங்க. புதன் தான் கடனுக்கு இஎம்ஐ இன்சார்ஜ்னு பேர் ஒரு பேர். உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர், இவருக்கு பேர் இஎம்ஐ. என்ன அப்போ இந்த புதன் வந்து என்ன பண்ணுறாரு? எவ்வளோ கடன் வாங்கணும் அவ்வளோ வேகத்துக்கு நீங்கள் வேலை செய்யணும். 10 லட்சம் கடன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? 10 நிமிஷம் தான் தூங்கணும், மீதி நேரம் ஃபுல்லாக வேலை செய்யணும். 20 லட்சம் கடன் வாங்கினோம்னா 20 நிமிஷம் தூங்கக்கூடாது, 2 நிமிஷம் தான் தூங்கணும். அந்த மாதிரி தான், அவ்வளவுதான். அப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புத பகவான் உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்காகவே வந்திருக்கார். இந்த தெய்வத்தை பிடிங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? 5ஆம் இடத்துல குரு பகவான் புத பகவான் வரும்போது எனக்கு இதுதான் வருது, சிற்பக்கலை தான் வருது, போய் படிங்க சார், அதில் நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும். என்ன சம்மந்தமே இல்லாமல் வேற ஏதாவது படிக்க சொன்னீங்கன்னா அது வராது. 5ஆம் இடத்துல புத பகவான் போது நல்லா கற்றுக்கோங்க. நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கை மிளிரப்போகும் மாதம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 31க்குள்ள என்ன செய்யணும் சார்? என்ன சார் செய்யணும் இப்போ? என்ன செஞ்சால் என்ன சார் இப்போ நவம்பர் 31க்குள்ள நம்ம என்ன செஞ்சால் நம்மளோட டார்கெட் அச்சீவ் ஆகும்? நம்ம முதல்ல டார்கெட்டே வைக்கலையே, நான் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேனே, எனக்கு எதுக்கு டார்கெட்டு? அப்போ அவங்கள பற்றி நான் பேசலை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் நிறைய கடன் வாங்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் தான். பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு தீராத வியாதி இந்த கடன். அது என்னமோ தைரியமாக வாங்குவாங்க சார். மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கிற தைரியம்லாம் உலகத்தில் யாரும் கிடையாது. 5 லட்சம் கடனாலும் அசால்ட்டாக வாங்குவாங்க. எப்படிடா இஎம்ஐ கட்ட போகிற பார்த்துக்கலாம் சார், காட் தருவார் அப்படிங்கிறது. ஒரு மாதம் தருவார் காடு, 2 மாதம் தருவார், 3ஆம் மாதம் வேலை பார்க்கணும்பா, வேலையே இல்லைன்னாலும் காட் தருவார். அந்த மாதிரிலாம் முரட்டுத்தனமாக இருந்தவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதம் 30 தேதிக்குள்ள உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் ஒன்று கூடியவர். அவர் தான் கடனை அள்ளி அள்ளி தரக்கூடிய கடவுள். உலகத்திலே நண்பர்களை யாருக்கெல்லாம் புதன் தசை நடக்குதோ அவங்க கடன் வாங்குவாங்க. புதன் தான் கடனுக்கு இஎம்ஐ இன்சார்ஜ்னு பேர் ஒரு பேர். உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர், இவருக்கு பேர் இஎம்ஐ. என்ன அப்போ இந்த புதன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு விஷயம் என்னவென்றால் புத பகவான் பார்க்கின்ற பார்வை. புதன் வந்து என்ன பண்ணிடுறாரு?
5ஆம் இடத்துல யோகஸ்தானத்தில் இருக்கார். அப்போ புதனுக்குரிய பிரீத்தியை நீங்கள் செய்ய வேண்டும். ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணணும். என்ன இந்த புதனுக்குரிய பிரீத்தினா என்ன அப்படின்னா, கடன் அடைகிறதுக்கான என் அனுபவத்தில் நான் சொல்லுகின்றேன் நண்பர்களே, என் அனுபவத்தில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பணத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்களோ ஒரு கட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுவீங்க. இது ஒரு பெரிய மேஜிக் இது. ஆனால் அதை கொடுக்கின்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கலாம் அவ்வளோ வேகத்துக்கு நீங்கள் வேலை செய்யணும். 10 லட்சம் கடன்னா நீங்கள் என்ன பண்ணணும், 10 நிமிஷம் தான் தூங்கணும், மீதி நேரம் ஃபுல்லாக வேலை செய்யணும். 20 லட்சம் கடன் வாங்கினோம்னா 20 நிமிஷம் தூங்கக்கூடாது, 2 நிமிஷம் தான் தூங்கணும். அந்த மாதிரி தான், அவ்வளவுதான். அப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புத பகவான் உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்காகவே வந்திருக்கார். இந்த தெய்வத்தை பிடிங்க. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் விஷ்ணுவை கும்பிடணும். டெய்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. பட் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கிற மொத்த பலனையும் நீங்கள் ஒரு ஸ்லோகத்தின் மூலம் அடையலாம். எப்படி? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. எப்படி? சரி, தெரியாதவங்க விட்டுருங்க, கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் சொன்னாலே போதும், இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்த புண்ணியம் கிடைச்சிரும். பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. பெரும்பாலும் வித்யாசாலைகளுக்கு செல்லுங்கள். வித்யாசாலைகள்னா படிப்பு சொல்லித் தருகின்ற கல்விச்சாலைகளுக்கு செல்லுங்க. அங்கே இருக்கிற பசங்களுக்கு பென்சிலு, அரசு பள்ளிகளுக்கு செல்லுங்க. யாருக்காவது உதவி இல்லாமல் இருக்கிற சாதாரண அடித்தட்டு மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு பேகு, ஸ்கூல் பேகு, ஸ்கூல் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. நன்றாக படிக்க வைங்க. இது குருவுக்கு செய்யும் பொன்னான பரிகாரம். இந்த பக்கம் ஒரு குழந்தைக்கு நீங்கள் கல்வி அறிவு கொடுங்க, அந்த பக்கம் பாருங்க உங்க குடும்பம் எப்படி இருக்குது. நண்பர்களே, ஒரு மனிதர்களுக்கு மனிதர் உதவி செய்து கொண்டே இருந்தால் கடவுளால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஒரு விஷயம் எங்கள் அப்பா சொல்வார் அடிக்கடி, when you worship to the God you can go nearer to the God. கடவுளுக்கு வேலை பணி செய்தால் கடவுளுக்கு அருகில் நாம் செல்லலாம். But when you worship to the people God will nearer to us. நம்ம மக்களுக்கு உதவி செய்தால் கடவுள் நம்மை தேடி வருவார். அது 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 உண்மை. 5ஆம் இடத்திலே புத பகவான் இருக்கும் பொழுது கல்விச்சாலைகளை தேடி செல்லுங்கள். கல்வி படிக்கின்ற குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். ஆமாம் சார், நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த இவர் கூட வந்திருந்தார்ல, நம்ம இவர் வந்து அமைச்சர் கூட வந்திருந்தார். அதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம தான் பவர்டு பை நம்ம தான் பண்ணுறோம். உங்கள் பவர்டு பை ஸ்பான்சர்ஷிப் பண்ணால் பசங்களுக்கு நல்லது பண்ணுறது கிடையாது. கோ பிரசன்டட் பை நம்ம தான் சார் பண்ணுறோம் அந்த ஃபங்க்ஷனை. கோ பிரசன்டட் பை பண்ணாலாம் ஃபங்க்ஷன் கிடையாது சார். அங்கே இருக்கிற 4 பசங்களுக்கு உண்மையிலே படிக்க வைங்க. உங்கள் ப்ரொமோஷனை நான் சொல்லலை, நான் பசங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறேன். 5ஆம் இடத்திலே குருபா இந்த புத, இதெல்லாம் எனக்கு கிளையண்ட் சொன்ன ஃபீட்பேக். இதெல்லாம் நம்ம தான் சார் ஆல் ஸ்கூல்ஸ்க்கு நம்ம தான் சார் அம்பாசிடர். சரி ஓகே, அம்பாசிடராகி நீங்கள் தானே சம்பாதிக்கிறீங்க, பசங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? அப்போ 5ஆம் இடத்திலே புத பகவான் இருக்கும் பொழுது புத பகவானுக்கு பிடித்ததெல்லாம் படிப்பு படிப்பு படிப்பு. நூலகங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிட்டாங்க.
நூலகரை போய் கேளுங்க, இந்த புத்தகம்லாம் இருக்குப்பா, நான் போய் வாங்கிட்டு வரணும், காசு இருந்தால் போய் வாங்கிட்டு வந்துடுவோம் பாரு. அவர் போய் வந்து வாங்கிட்டு வந்து அந்த புத்தகத்தை மற்றவங்க படிக்கிறது பார்த்து சந்தோஷப்படுங்க. கடைசியாக நூலகம் சென்றது எப்பொழுது நாம்? அதெல்லாம் நூலகம்லாம் எதுக்கு சார், கூகுள் அடித்தா வரும்போது. கரெக்ட், கூகுள் பார்த்தது எப்பொழுது பார்க்குறேன் சார், ஆனால் இதுக்கு வாங்க பார்க்கல, அவ்வளோதான். ஆறாம் இடத்துல அப்போ நீங்கள் நிறைய வித்யா காரியங்கள் பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் நவம்பர் 30க்குள்ள உங்களுடைய டார்கெட் அச்சீவ் ஆகிடும். ரெண்டு கூடிய இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். 7, 10 கூடையவர். வட்டி தொழில், ஃபினான்ஸ் தொழிலெலாம் பண்ணுறாங்க பாருங்க. சில பேர் இந்த சிட் ஃபினான்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அவர்களெல்லாம் என்ன செய்யணும், நிறைய ராகவேந்திரா கோயிலுக்கு போகணும், நிறைய ரமண மகரிஷி பார்க்கணும், நிறைய குரு சம்பந்தப்பட்ட சித்தர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும். அவர்கள் செய்ய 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 பண வரவு அதிகமாகும். பணம் இந்த லேவாதேவின்னு சொல்லுவாங்க, பணத்தை கொடுக்கறது வாங்கிறது, கொடுக்கறது வாங்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதில் அவங்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணத்தை தொட்டு பணிபுரிகிற எல்லாரும், தங்கத்தை தொட்டு பணிபுரிகிற எல்லாரும், தங்கத்தை தொட்டு பணிபுரிகிற ஒரே ஆள் ஒரே ஒருத்தன் தான் சார் இருக்கான் நம்ம ஊரில். அவங்க தான் சார், மற்றபடி யாரும் கிடையாது சார். அவங்க தான் தங்கத்தை தொட்டு பணிபுரிகிறாங்க. நாங்கள்லாம் ஏன் சார் தங்கத்தை தொட்டு பணிபுரிய போகிறோம்? நான் அப்படி சொல்லலை. தங்கத்தில் சில பேர் இப்போ தான் எல்லாருமே ஈக்குட்டி ஷேரு என்னமோ சொல்கிறீங்களே, தங்கத்து மேலே ஈக்குட்டி போட்டிருக்காரு, இவர் தங்கத்து மேலே இது போட்டிருக்காரு, மியூச்சுவல் ஃபண்டு போட்டிருக்காரு. அவர்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான நேரம். ஒரு முதலீட்டாளர்களுக்கு நான் சொல்கிறேன். ரைட். அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்ன? ஒரு ரெண்டாவது விஷயம், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை ரெண்டு கூடிய குரு பகவான் பார்த்து விடுகிறார். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதம்? கடன் அடைகிற மாதம் நான் சொன்னேன், இஎம்ஐ அடைகிற மாதம். ரெண்டாவது விஷயம், நோய் தீரு மாதம் இதுதான். உலகத்திலே நண்பர்களே, கல்லீரலின் கடவுள் யார் சொல்லுங்க? கல்லீரலின் கடவுள் குரு பகவான். குரு தான் கல்லீரலின் கடவுள். குரு மனது வைத்தால் கல்லீரல் சரியாயிரும். சம்பந்தமே இல்லாமல் குருகிட்ட ஏன்டா இந்த போஸ்டிங்கை கொடுத்துருக்கீங்க? இது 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 இந்த இது என்ன, பூக்கடையில் இறைச்சி கடை கத்திக்கு என்ன பணி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையில் என்னன்னா பூக்கடை தான், குரு பகவான் பூக்கடை தான். இறைச்சி கடை கத்திக்கு என்ன பணி அப்படின்னா ஒரு விஷயம் என்ன, குரு கையில் இந்த கண்ட்ரோல் இருந்தால் தான் வாத்தியார் தான் குச்சி எடுத்து அடிப்பார். பசங்களை வெளியே போய் சேட்டை பண்ணக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆள் வாத்தியார் தான். அதனால தான் அவர் வாத்தியார். குரு கையில் அந்த குச்சி இருக்கு. குரு தான் உங்களை சேட்டை தப்பு பண்ணால் ஒரு அடி அடித்து உட்காரப்பார். நான் ஃபஸ்ட்டு பெஞ்சா லாஸ்ட்டு பெஞ்சா நீங்கள் முடிவு பண்ணிக்க. நான் லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது குரு பகவான் அதை பார்க்கும் பொழுது உடம்பு சரியாக போகுது. நீ ஏ வழி, நீ தான் ஒளி, ஓயா திரு உடம்பே. அதெல்லாம் முடியாது சார், டெய்லி பண்ணுறாம்ல விழுறாம்ல அப்படின்னா ஓகே, கரெக்டு தான். ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, குரு பகவான் பார்க்குற இந்த டைம் யூஸ் பண்ணி பொழைச்சிக்கலாம். ஒன்றும் பொழைச்சிக்கலாம், இல்லை இந்த புதகுழி மாரி தான் அப்படி ஒரு இப்படி வெளியே வரும்போது அப்படியே ஜம்ப் பண்ணி ஓடியாந்துடலாம். இல்லை ஒரு சுருள் விட்டிங்கன்னா உள்ளே எடுத்துகிட்டு போயிடும். அந்த அலை அடிக்கிறதே நண்பர்களே, அடித்து தள்ளி விட்டுரும். தூக்கி எறியும் போது கரையில் வந்து உளுந்து ஓடி போயிருங்க. இல்லை மிஸ் பண்ணிங்கன்னா திரும்ப உள்ள இன்னும் ஆழத்துக்கு இழுத்துட்டு போயிடும் இந்த அலை. இந்த கடல் அலை தான் உங்கள் கெட்ட பழக்கங்கள்லாம். அந்த கெட்ட பழக்கம் தூக்கி எறியும் போதே ஓடியாந்துடணும் அதை விட்டு. லக்கி பாஸ்கர் படம் பார்த்தீங்களா இல்லையா? அதில் அழகாக ஒரு வார்த்தை என்ன சொல்கிறேன், எப்போ ஆரம்பிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்போ முடிக்கிறோங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி தான் முக்கியமாக கேமில் தெரியாமல் ஆரம்பிச்சிட்டிங்க, முடிச்சிருங்க, விட்டுருங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது நிறுத்திட்டீங்கன்னா நல்லது. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு உடம்பு சரியாக போக போகுது, கடன் அடைய போகுது. அட் the same time உங்களுக்கு புத பகவான் அருளால் நல்லா படிக்க போகிறீங்க, புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்க போகிறீங்க. நவம்பர் மாதம் 30 நாளும் நல்லா கற்றுக்க. ஆமாம் சார், கரெக்டு சார், நான் கூட ஏஐ போய் கற்றுக்கலான்னு இருக்கேன் சார். ரொபோட்டிக்ஸ் அப்படி வீட்டில் கொண்டு வந்து நடமாட விடலாம் சார். உங்களுக்கு உங்கள் தொழிலுக்கு என்ன தேவையோ அதை படிங்க. இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறாங்கிறதுக்காகலாம் படிக்காதீங்க. நிறைய பேர் இந்த பெருமைக்கு போயிட்டு எதையாவது ஒன்று கற்றுக்கிறதுக்காக பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை படிக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பிடிக்காத ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தது போலத்தான் உங்கள் கல்வியும். பிடிக்காத ஒரு சப்ஜெக்டை உங்களுக்கு படிக்க சொன்னால் படிக்க வராது. போய் நான் பிஇ மெக்கானிக்கல்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? நான் பிஇ மெக்கானிக்கல், ஆனால் எனக்கு ஒரு ஆணி அடிக்க கூட தெரியாது. ஏன்னா எனக்கு அது வரல, எனக்கு இதுதான் வருது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எது வருதோ அதுதான். அப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் புத பகவான் வரும்போது எனக்கு இதுதான் வருது, சிற்பக்கலை தான் வருது, போய் படிங்க சார், அதில் நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும். என்ன சம்மந்தமே இல்லாமல் வேற ஏதாவது படிக்க சொன்னீங்கன்னா அது வராது. 5ஆம் இடத்துல புத பகவான் போது நல்லா கற்றுக்கோங்க. நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கை மிளிரப்போகும் மாதம். சூப்பராக இருக்க போறீங்க, கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெய்லி சாயந்தரம் 5 மணிக்கு விஷ்ணுமாயா ஹோமங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.